உங்களுடைய குறைகளை, துன்பங்களை, துயரங்களை பார்லிமெண்ட்ல உரக்க குரல் கொடுத்து உங்களுக்காக உதவி செய்ய வேண்டும் என்று பேசக்கூடிய ஒரு திறமைசாலியான ஒரு அன்பு சகோதரர் உங்கள் தொகுதிக்காக போட்டியிடுகின்றார் நாடாளுமன்ற தேர்தலில். நீங்கள் அனைவரும் நமது தொகுதியில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கிறது, நாம் என்னென்ன துயரங்கள் பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்பதை உங்களை விட அவர் தெரிந்து வைத்திருப்பார். உங்களுக்காக குரல் கொடுப்பார் நாடாளுமன்றத்துல. நீங்க அப்படிப்பட்ட ஒருவரை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சாதான் நம்மளுடைய ஏரியாவில், அதாவது நம்ம ஊர்ல நன்மைகள் நடக்கும், ஏழை எளியவர்கள் நலம் பெற முடியும், விவசாயிகள் வியாபாரிகள் நலம் பெற முடியும், நமது குழந்தைகளின் எதிர்காலம் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாடாளுமன்றத்திற்கு படித்த பண்புள்ள ஒரு அன்பரை அனுப்பி வைத்தால்தான் நமது குறைகளை எடுத்துச் சொல்ல நமக்கு சௌகரியமாக இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, யாரோ ஏதோ பணம் கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கிட்டு நாங்க ஏதோ ஒரு இடத்துல ஓட்டு போட்டோம்னு நினைச்சிடாதீங்க. சிந்தித்து பார்த்து செயல்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தருணம் இது. இந்த நேரம் இருக்கிறத இந்த தேர்தல் எல்லா தேர்தலை விட ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல். ஏனென்று சொன்னால் பல துக்கடா கட்சிகள் வந்திருக்கு, எல்லாரும் எவ்வளவோ வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. ஆனா அந்த வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றுவாங்களான்னா அதுதான் இல்ல. சீட்ல வந்து உட்கார்ந்த உடனே அவங்களுடைய குணத்தை காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மனிதாபிமானமே இல்லாமல் ஏழை எளிய மக்களை துன்பப்படுத்துகிறோமே, துயரப்படுத்துகிறோமே. நீங்க நம்ப மாட்டீங்க, chennai யில நான் இருக்கிறேன், chennai யில் பிறந்து வளர்ந்தவள் நான், chennai யில் தான் என்னுடைய தொழில், சினிமா தொழில். அங்க நாங்க இருக்கிற பகுதியில நல்ல தண்ணியே கிடையாது, நல்ல தண்ணியும் கிடையாது, சாக்கடை தண்ணியும் வெளியில போகாது. நல்ல தண்ணி உள்ள வராது, சாக்கடை தண்ணி வெளியில போகாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் இந்த தடவை இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வசூல் பண்ணிருக்கிறாங்க எங்க வீட்டுல இருந்து பத்திரம். அப்ப எத்தனை பேர் சாலிகிராமத்துல, அதுவும் இல்லாம சாலிகிராமம் பூரா நடிகர் நடிகைகள், நடிகர் நடிகைகள் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. சினிமா நடிகர் நடிகைகள், சினிமா ஸ்டுடியோ, ஏவிஎம் ஸ்டுடியோ, இதெல்லாம் இருக்க நிறைய கம்பெனிகள் இருக்கக்கூடிய, சினிமா கம்பெனி இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இந்த ஏரியாவிலேயே இப்படிப்பட்ட ஒரு குறைகள் இருக்கு அப்படின்னா அதை நிறைவேற்றி தரக்கூடிய அரசாங்கம் இப்ப இருக்கா? நாம தவறாக ஓட்டு அளித்ததனுடைய விளைவு இன்னைக்கு தவறானவர்கள் வந்து அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொம்மை முதலமைச்சர், அவரால் எதுவும் முடியாது, நல்லா தெரியுது. அவரு கையெழுத்து போடணும், போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கணும் தான் அவர் லாயக்கே ஒழிய அவர் ஜனங்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று யோசித்து சிந்தித்து விசாரித்து செயல்படக்கூடிய ஒரு முதலமைச்சர் அல்ல. ஆனா அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களா யோசிச்சு பாருங்க. நமது அன்பு சகோதரர் எடப்பாடி அண்ணன் அவர்கள் நாலரை வருஷம் தமிழ்நாட்டை ஆண்டாங்க. அவங்க ஆளும்போது ஏதாவது ஒரு போராட்டமோ ஒரு வன்கொடுமையோ ஒரு ஏதாவது ஒரு தவறான செயல்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்றது என்று ஒரு பத்திரிகையிலேயோ வேற எந்த ஊடகங்களினுடைய வாயிலாகவோ நாம் கேட்டிருக்கிறோமா?
எப்படி நாலரை வருஷம் அவர் ஆண்டார் அப்படிங்கறதே நமக்கு தெரியாது. அந்த நாலரை வருஷமும் அவ்வளவு அருமையா அமைதியா நம்ம நாடு வளம் பெற்று வாழ்ந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவுக்கு அண்ணன் அவர்கள், எடப்பாடி அண்ணன் அவர்கள் சிரித்த முகத்தோட எல்லோரையும் அரவணைத்து அன்போடு வழிநடத்தி கொண்டிருக்கும் நமது அன்பு தலைவர் அண்ணன் edapadiyar அண்ணன் வந்து இப்ப வர்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டு வருஷத்துல வரப்போகுது. நீங்க எல்லாம் இப்பல இருந்தே அதுக்காக தயாராகிக்கணும். அதுக்கு முதல் வெள்ளோட்டம் தான் இப்ப நீங்க பத்தொன்பதாம் தேதி போடக்கூடிய ஓட்டு. மூணாவது மூணாவது இதுன்னு நினைக்கிறேன் நம்மளுடைய இரட்டை இலை சின்னம். கட்சிகளும் எவ்வளவோ விஷயங்களை எவ்வளவோ பேச்சுக்களை பேசுறாங்க. பேசுறதை கேட்டு நீங்க ஏமாந்துடக்கூடாது அன்பு சகோதர சகோதரிகளே. நீங்கள் நம்ம எல்லாம் கிராமத்துல வாழுறோம், நம்ம குடும்பம் நல்லா இருக்க வேண்டாமா? நம்ம நல்லா வாழ வேண்டாமா? அதற்கு நல்ல அர அரசாங்கம் அமைய வேண்டாமா? அரசாங்கமா இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு கஷ்டங்களை நாம பட்டுக்கிட்டு இருக்கிறோம். சென்ட்ரல்லையும் சரி ஸ்டேட்லயும் சரி மத்திய அரசும் நம்மளுக்கு சரியான ஒரு அரசாக அமையவில்லை. இங்கே மாநிலத்திலையும் நமக்கு சரியான அரசு அமையவில்லை. நாம படுற துன்பம் சொல்லி முடியாது. அதனால நான் சொல்றேன், நீங்க சிந்தித்து பார்த்து செயலாற்ற வேண்டும். புரட்சி தலைவர் அவர்கள் பாடிட்டு போனாங்களே, சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பாத்துக்கோ அப்படின்னு பாடினாங்க. அத மாதிரி தெரிஞ்சும் தெரியாம நம்ம வேற யாருக்காவது ஓட்டு போட்டிருந்தோம்னா இந்த தடவை திருத்திக்கங்க. ஏன்னு சொன்னா நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உழைக்கக்கூடிய கட்சி தான் நமக்கு தேவை. நீங்க யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. அம்மாவும் புரட்சி தலைவர் அவர்களும் நம்ம நாட்டை எப்படி வளம் கொளிக்கக்கூடிய நாடாக மாற்றினார்கள், எப்படி ஜனங்களுக்கு நன்மை செய்தார்கள், எப்படி கருணை உள்ளம் கொண்டு செயல்பட்டார்கள் அப்படிங்கிறத நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க. சினிமாவில் அவர் நடிக்கும் பொழுதே புரட்சி தலைவர் அவர்களோட நாங்க பழகினவங்க. அவருடைய ரெக்கமெண்டேஷன்ல, அவருடைய சிபாரிசின் பேர்ல பாடி முன்னுக்கு வந்தவ நானு. அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா தான் என்னுடைய பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இதெல்லாம் எதுக்கு உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, அந்த நன்றி கடனுக்காகத்தான் இரட்டை இலை சின்னத்திற்காக இன்னும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன் நான். ஆகையால புரட்சி தலைவர் அவர்களாகட்டும், புரட்சி தலைவி அம்மா அவர்களாகட்டும், நன்மைக்கு பாடுபடக்கூடியவர்கள், உண்மைக்கு பாடுபடக்கூடியவர்கள், மக்களுக்காகவே பாடுபட்டு கொண்டிருந்தவர்கள். சினிமாவில நடிக்கும் போது கூட மக்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லணும்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வசனம் எழுதும் போது சொல்ல சொல்வார். வசனகர்த்தா கிட்ட என்ன சொல்வாரு? இந்த மாதிரி நல்ல விஷயத்தை ஜனங்களுக்கு சொல்லணும், இளைஞர்களுக்கு எழுச்சி நிற்கக்கூடிய பாடல்களை வைக்கணும், நல்லா இல்லாத பாட்டை வேண்டான்னு ஒதுக்கிடுவாரு. இதெல்லாம் நாங்கெல்லாம் கண்ணால பார்த்தவங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நம்ம இரட்டை இலை சின்னத்துக்காக போராடி அதை மீட்டு நமக்காக கொடுத்தவங்க. அவர் அவங்க இருக்கும்போது ஒருத்தருடைய வாழும் ஆடல. தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது, நம்ம நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது, இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் தினம் வரார்.
தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வராரு? வரதும் இல்லாம நம்ம புரட்சி தலைவர் அவர்களை பற்றியும் புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றியும் புகழ்ந்து பேசுகிறார். இன்னொரு கட்சியை சேர்ந்த தலைவர்களை பற்றி இவர் ஏன் புகழ்ந்து பேசணும்? தமிழ்நாட்டில் இப்படியாவது இடம் பிடித்து விட முடியாதா என்று நினைக்கிறார்கள். எல்லா கட்சியுமே புரட்சி தலைவர் அவர்களை முன்னோடியாக கொண்டுதான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவரை பத்தி, அவர் நடத்தின இந்த கட்சியை பத்தி, அவர் பேசின விஷயத்தை பத்தி எல்லாமே பேசிக்கொண்டும் அதை நடைமுறைப்படுத்தி கொண்டும் இருக்கிறது தான் மற்ற கட்சிகள்லாம் அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட தலைவர் புரட்சி தலைவர் அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். அதுக்கப்புறம் அம்மாவும் அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு எவ்வளவோ நன்மைகள் செய்தார்கள். இப்ப இருக்கிற எடப்பாடி அண்ணன் அவர்களும் அம்மாவுடைய வழி ஒற்றி அம்மாவோட வழி மாதிரியே நடந்து அவங்க எப்படி ஆட்சி நடத்தினாங்களோ அந்த மாதிரி ஜனங்களுக்கு நன்மை செய்யணும், ஜனங்களை நன்முறைப்படுத்தணும், ஜனங்க வந்து நல்லா இருக்கணும், கஷ்டப்படக்கூடாது, ஏழை எளிய மக்கள் கஷ்டப்படக்கூடாது, விவசாயிகள் கஷ்டப்படக்கூடாது. விவசாயிகள் தான் நாட்டின் முதுகெலும்பு. நீங்க எல்லாம் தான் முதுகெலும்பு விவசாயிகள். நாட்டுக்கு விவசாயம் இல்லைன்னா ஒண்ணுமே வாழ்க்கையே வாழ்க்கையே கிடையாது, மனிதனுக்கு வாழ்க்கை கிடையாது. அப்படிப்பட்ட விவசாயத்தை கைதூக்கி விட்டவர் புரட்சி தலைவர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும். மாடு கொடுத்தாங்க, ஆடு கொடுத்தாங்க, பிள்ளைகளுக்கு தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு திட்டமா ரெண்டு திட்டமா புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு ஒரு நாள் போதாது. அந்த அளவுக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கர்ப்பத்திலிருந்து சுடுகாடு வரைக்கும் அவங்க செய்த பல உதவிகள் ஜனங்களுக்கு இன்றளவும் இன்றளவும் அம்மா செய்ததை, அம்மா நடத்தின ஆட்சியை பத்தி இன்னும் புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அவரை மாதிரியே அம்மாவை மாதிரியே வழி வந்து கொண்டிருக்கும் நமது எடப்பாடி அண்ணன் அவர்களுக்கு நாம் ஆதரவு அளிக்க வேண்டும். மறுபடியும் நான் மறுபடியும் திருப்பி திருப்பி உங்ககிட்ட சொல்றேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த இந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கட்டிக்காத்த இந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரட்டை இலை சின்னம் எடப்பாடி அண்ணன் அவர்களால் இந்த தமிழ்நாட்டுக்கு இன்னும் மேன்மை தரக்கூடிய பல நல்ல விஷயங்களை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். ஆகையால நமது இரட்டை இலை சின்னம், சின்னம் என்றால் நமது இரட்டை இலைதான் என்பதை நீங்கள் அனைவரும் உளப்பூர்வமாக மனதார நீங்கள் நினைக்க வேண்டும். இந்த தடவை நீங்க பத்தொன்பதாம் தேதி போய் வாக்காளர்கள் எல்லாருமே போய் நமது ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்துல அவரை வெற்றி பெற செய்ய நீங்க எல்லாருமே வந்து அதுக்கு வந்து நீங்க ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இரட்டை இலை சின்னத்துல நீங்க வாக்களிப்பீங்களா? வாக்களிப்பீங்களா சொல்லுங்க. ஆஹ் ஆகையால சொல்றேன், தயவு செய்து யோசிச்சு பாருங்க. துட்டு கொடுத்தா வாங்கிக்கோங்க, ஒண்ணும் தப்பு இல்ல. நம்ம துட்டு தான் அது, நம்ம துட்டு தான் அவங்க கொடுக்குறாங்க. திருப்பி அந்த துட்டை வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு இரட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா நமக்கு நல்லது செய்யக்கூடியவங்களை தான் நம்ம கொண்டு போய் உயர்ந்த அதிகாரத்துல உட்கார வைக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். வர்ற தேர்தல்ல, நாடாளுமன்ற தேர்தல்ல நமது அன்பு சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னம், இரட்டை இலை சின்னம் என்பது தலைவர் பற்றியும் தலைவி அம்மாவை பற்றியும் எடப்பாடி அண்ணனையும் மனசுல வச்சுக்கிட்டு போடுங்க. ஏன்னா அவங்களால நாட்டு நலம் பெறும், நலம் பெறும், வளம் பெறும். நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி தவறான முடிவெடுத்து தப்பு தப்பானவர்களுக்கு ஓட்டு போட்டு மறுபடியும் ஒரு தவறை செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உங்களை திரும்ப திரும்ப மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல்ல நம்ம இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிக்கணும். நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை பார்லிமெண்ட்டுக்கு, அதாவது நாடாளுமன்றத்துக்கு சொல்லக்கூடிய, அங்க டெல்லியில சொன்னாதானே காரியம் நடக்கும். அப்ப டெல்லியில சொல்றதுக்கு தகுதியானவரை நம்ம அனுப்பிச்சா தானே நடக்கும். ஆகையால் அப்படிப்பட்ட தலைவரை தேர்ந்து, அப்படிப்பட்ட நல்லவரை தேர்ந்தெடுத்து, அப்படிப்பட்ட வேட்பாளருக்கு நீங்கள் இரட்டை இலை சின்னத்தில் முத்திரையிட்டு ஆதரிக்க வேண்டும் என்று உங்களை மீண்டும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் பாடின பாட்டெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க, என்ன பார்த்திருப்பீங்க சினிமாவில. நான் வந்து என்னுடைய தெரிஞ்சிருக்கும் டி கே கலாவை, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை பாடினவ, புரட்சி தலைவர் படத்துல போய் வா நதி அலையே பாடினவ. ஆகையால இதெல்லாம் வந்து தலைவர் போட்ட பிச்சை. எனக்கு ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் பிரச்சார மேடையிலையும் இதை சொல்ல நான் தவறுறதில்லை. ஆகையால என் அன்பு சகோதர சகோதரிகளே, chennai யிலிருந்து நான் வந்திருக்கிறேன் உங்ககிட்ட பேசுறதுக்காக. நான் இவ்வளவு தூரம் சொல்லத நீங்க கேட்டு, நான் மறுபடியும் இந்த கிருஷ்ணகிரி தொகுதியில நமது அன்பு சகோதரர் ஜெயப்பா ஜெயபிரகாஷ் அவர்கள் தான் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றுட்டார் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்த நீங்க சொல்லணும், நீங்க அதை நடத்தி காமிக்கணும், அதை நான் காதால கேட்கணும். மறுபடியும் நன்றி அறிவி அறிதல் கூட்டத்துக்கு, நன்றி அறிவிப்பு கூட்டத்துக்கு நான் திருப்பி இந்த ஊருக்கு வரணும். அதெல்லாம் நீங்க செய்வீர்களா? ஆஹ் அதனால தயவு செய்து ஏமாந்து போயிடாதீங்க. போதும், ஏமாந்தது வரைக்கும் நம்ம போதும். இனிமேலும் ஏமாந்து விடாதீர்கள் அன்பு சகோதர சகோதரிகளே. வருகிற நாடாளுமன்ற தேர்தல் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு தான் இரட்டை இலட்சணத்துல வாக்களிக்கணும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நான் ஒரு பாட்டு பாடுறேன். அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க நீங்க எல்லாருமே இந்த பாட்டை உங்க ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் பேசுறது பிடிக்காம இருக்கலாம் சில பேருக்கு, ஆனா நான் பாடுறது பிடிக்கும். பாடும்போது எல்லாம் சைலண்ட் ஆயிடுவாங்க பாருங்க. காங்கிரஸோடு திமுக கூட்டு, போடாத ஓட்டு போடாத ஓட்டு, பாசங்கு காட்டி கேட்பாங்க ஓட்டு, போடாத ஓட்டு போடாத ஓட்டு, ஒரு லட்சத்து எண்பதாயிரம் கோடி டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் போடாத ஓட்டு, அண்ணா திமுக வெற்றி பெற்றிட போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு, அம்மாவை நினைச்சு ரெட்டை இலைக்கு போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு, ஏழைகள் வாழ இலவச அரிசி தந்த கட்சிக்கு போடுங்க ஓட்டு, தாலிக்கு தங்கம் தந்த அம்மாவை நினைச்சு பார்த்து போடுங்க ஓட்டு, தொட்டில் குழந்தை திட்டத்தை எண்ணி போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு, மீனவர் நலனில் அக்கறை இல்ல, திமுகவுக்கு போடாத ஓட்டு. ரேஷன் பொருளை கடத்துனாங்க, போடாத ஓட்டு, போடாத ஓட்டு. கரண்ட் இல்லாம கஷ்டப்பட்டவங்க, போடாத ஓட்டு, போடாத ஓட்டு. மணலுக்குள்ள தடுப்ப தடுக்க போடாத ஓட்டு, போடாத ஓட்டு. எம்ஜிஆர் தந்த ரெட்டை இலைக்கு போடுங்க ஓட்டு, போடுங்க ஓட்டு. ஏழைங்க சின்னம் ரெட்டை இலைக்கு போடுங்க ஓட்டு, போடுங்க ஓட்டு. வாரி கொடுத்த வள்ளலை எண்ணி போடுங்க ஓட்டு, போடுங்க ஓட்டு. அள்ளி கொடுத்த அம்மாவை எண்ணி போடுங்க ஓட்டு, போடுங்க ஓட்டு. போடுங்க ஓட்டு, போடுங்க ஓட்டு. ரெட்டை இலைக்கு போடுங்க ஓட்டு, ரெட்டை இலைக்கு போடுங்க ஓட்டு, ரெட்டை இலைக்கு போடுங்க ஓட்டு. அன்பு சகோதர சகோதரிகளே, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்களெல்லாம் நான் ரொம்ப மன்றாடி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நாம நல்லா இருக்கணுங்க. இனிமே நம்ம என்ன சொல்லிட்டு போனாங்க புரட்சி தலைவி அம்மா, மக்களுக்காக நான், மக்களால் நான் சொன்னாங்க. ஆகையால நம்ம தான் எல்லாமே, நம்ம தான் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டக்கூடியவங்க, ஒரு இடத்துல கொண்டு போய் ஒருத்தரை உட்கார வைக்கக்கூடியவங்க. சகல சக்தி வாய்ந்தது மனித சக்தி தான். ஆகையால மக்கள் சக்தி தான் முக்கியமானது. ஆகையால் தான் உங்க எல்லாரையும் விரும்பி இப்ப நான் சொல்றதை கொஞ்சம் கவனமா கேட்கணும். என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், இது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இல்ல. முதலமைச்சர் பதவிக்கு வர்றதுக்கு எடப்பாடி அண்ணன் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. அந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியும் நம்ம ஞாபகமா வச்சிருந்து என்ன செய்யணுமோ அதை செய்யணும். இப்ப நடக்கக்கூடியது நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தல் டெல்லியில எம்பியா கொண்டு போய் நம்ம உட்கார வைக்க போறோம் நம்ம அன்பு சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்களை. அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம நாட்டுல நம்ம ஊர்ல விளக்கு இல்ல, தண்ணி வசதி இல்ல, விவசாயம் நசிச்சு போச்சு, வியாபாரிகளுக்கு நஷ்டம், பெரிய பெரிய பில்லெல்லாம் போட்டு நம்ம கிட்ட இருந்து பணம் புடுங்குறாங்க. இதெல்லாம் நம்மளுடைய கஷ்டம். இந்த கஷ்டத்தெல்லாம் பாராளுமன்றத்துல போய் சொல்லக்கூடியவர் ஒரு நல்ல திறமசாலியா இருக்கணும், படிச்சவரா இருக்கணும், பண்புள்ளவரா இருக்கணும், விவரம் தெரிஞ்சவரா இருக்கணும், விஷய ஞானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அன்பு சகோதரர், படித்தவர், பண்பாளர் நம்ம ஜெயபிரகாஷ் அவர்கள் என்று நான் இந்த ஊருக்கு வந்த உடனே கேள்விப்பட்டேன். ஒரு நல்ல மனிதர், ஒரு திறமையானவர். அந்த திறமையானவர் என்ன செய்யணும்? அவரு போய் நம்மளுடைய நிலைமைகளை நீங்க என்ன செய்யணும்? ஜெயபிரகாஷ் அவர்களை தேர்ந்தெடுத்து நம்மளுடைய குறைகளை அங்க பாராளுமன்றத்துல போய் சொல்லணும். பாராளுமன்றத்துல அதை பத்தி ஓங்கி குரல் கொடுக்க வேண்டும். ஐயா, எங்க ஊர்ல இப்படி பிரச்சனை, இப்படிலாம் நாங்க கஷ்டப்படுறோம், எங்க ஜனங்க இப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம ஊர்ல இருக்கிறவர் தான் அங்க போய் குரல் கொடுக்க முடியும். நம்மளை பத்தி தெரிஞ்சவர் தான் அங்க போய் குரல் கொடுக்க முடியும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்மளை பத்தி தெரிஞ்சவர் அங்க அனுப்பிச்சு வைக்கணும். நம்மளை பத்தி தெரிஞ்சவர் யாரு? நமது அன்பு சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்கள். ஆகையால நீங்க எல்லாரும் யோசிச்சு சிந்தித்து பார்த்து நல்லா சிந்திச்சு பார்க்கணும். எத்தனையோ கட்சிகள் வந்திருக்கு இப்ப தமிழ்நாட்டுல.
எல்லாம் யானையாக்கிறேன் பூனையாக்கிறேன்னு சொல்றாங்க. இது சொல்லிட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிற திமுகவை என்ன மாதிரி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்குன்னு நம்ம கண்ணால பாக்குறோம். எங்க வீட்டுல எல்லாம் தண்ணி கிடையாது, நல்ல தண்ணி கிடையாது, சாக்கடை தண்ணி வெளியில போக மாட்டேங்குது, அவ்வளவு கஷ்டப்படுறோம். சினிமாக்காரங்க இருக்கிற ஏரியா எல்லாம் வசதியானவங்க இருக்கிற ஸ்டுடியோ இருக்கிற ஏரியாவிலேயே அந்த கஷ்டம். chennai யில ஒரு தெருவு கூட நல்லா கிடையாது, எல்லாமே நோண்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. என்ன அரசாங்கம் நடத்துறாங்க என்னன்னே ஒண்ணுமே தெரியல. எதுக்குங்க நம்ம இப்படி கஷ்டப்படணும்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நமக்கு சரியில்லை, மத்திய அரசும் சரியில்லை, மாநில அரசும் சரியில்லை. நமக்கு நமக்கு எதற்காக வரி போடுகிறார்கள் என்றே தெரியவில்லை. முந்நூறு ரூபாய்க்கு ஒரு சாமான் வாங்கினா நூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியது இருக்கு. ஜிஎஸ்டி வரி, நோ எஸ்டி வரின்றாங்க. என்ன வரி இது? எதுக்காக போடப்படுது? இப்படியா நம்ம ஆரம்பத்துல கட்டிக்கிட்டு இருந்தோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. இப்படி எல்லாம் புரியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை இழந்துகிட்டு இருக்கிறோம். ஐயா அன்பு தமிழ் பெருங்குடி மக்களே, நீங்கெல்லாம் யோசிச்சு பாருங்க. தெரியாம இதெல்லாம் நம்ம தெரியாம, நமக்கு சில பேர் படிப்பு இல்லாத இருக்கிறவங்க எல்லாம் புரியாம எதுக்காக இந்த பணத்தை கொடுக்குறோங்கிறது தெரியாம நம்ம கஷ்டப்பட்ட காசை இழந்துட்டு வந்து நிக்கிறோம். நம்ம இருபத்தி மூணாயிரத்தி சில்லற ரூபா கட்டிட்டு வந்திருக்கிறேன். குடிநீர் தண்ணியே வராத ஒரு குழாவுக்கு பணம் கட்டிட்டு வந்திருக்கேன் நான். இல்லைன்னா எப்பயாவது நல்ல ஆட்சி வந்து நம்ம எடப்பாடி அண்ணன் வந்துட்டாருன்னு வச்சுக்கா, நல்ல தண்ணி விடுவாங்க, அது தண்ணி வராத புடிங்கி விட்டுருவாங்க, அதுக்கு துட்டு கட்டிட்டு வந்திருக்கிறேன். இதை எதுக்கு சொல்ல வரேன், எல்லாருமே வாழ்க்கையில இப்போ நடக்கிற அரசாங்கத்துல நம்ம வாழ்க்கையில நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் ஐயா. யோசிச்சு பாருங்க, சிந்தித்து பார்த்து நமக்கு, நம்ம நாட்டுக்கு, நம்ம குடும்பத்துக்கு நல்லது செய்யக்கூடிய கட்சி எது? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற இந்த கட்சி ஒரு நல்ல தலைவரை கொண்ட கட்சி, ஒரு நல்ல தலைவி கட்டி காப்பாத்தின கட்சி. இந்த கட்சி மாதிரி, இந்த கட்சி தொண்டர்கள் மாதிரி நாட்டிற்கு நல்லது செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்ல. மனசாட்சி உள்ள நல்ல கட்சி, தெய்வ நம்பிக்கை உள்ள கட்சி. இந்த கட்சி தொண்டர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் ஜனங்களுக்கு உங்களுக்கு வந்து சென்று அடையும். நீங்க அதை அனுபவிப்பீங்க. மத்தவங்க எல்லாம் அந்தந்த நேரத்துக்கு ஓட்டு வாங்கணும்னு துட்டு கொடுக்குறாங்க. துட்டு கொடுத்தா வாங்கிக்கங்க, நம்ம துட்டு தான் அது. நம்ம துட்டை நம்ம வாங்கிக்கிறதுல தப்பு இல்லை. ஆனா ஆட்சி நல்ல விதமாக நடத்தக்கூடியவர்கள் யார் என்பதை தெரிந்து அறிந்து சிந்தித்து அவர்களுக்கு ஓட்டு போட வேண்டும். அவர்களுக்கு ஓட்டு போட வேண்டும் என்று சொன்னா யாரு? இரட்டை இலை சின்னத்தை தவிர நல்ல கட்சிங்கிறது இல்லை. நம்ம அண்ணன் edapadiyar அவர்கள் அருமையாக ஆட்சி செய்தார். நான் வந்து மிகைப்படுத்தி சொல்லல, நீங்களே யோசிச்சு பாருங்க. நாலரை வருஷம் அண்ணன் ஆண்டாங்க. எடப்பாடி அண்ணன் சிரித்த முகத்தோட எல்லோரையும் அரவணைத்து எல்லோரிடமும் அன்பு காட்டி எல்லோர் எல்லா குடும்பமும் நல்லது செய்ய வேண்டும், நம்ம நாட்டு மக்களுக்கு நம்மளால ஆன உதவிகளை செய்ய வேணும், உழைக்க வேணும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டதுனாலதான் ஒரு கரப்ஷன் கிடையாது, ஒரு பிரச்சனை கிடையாது. அவர் ஆட்சி செய்யும் பொழுது இந்த இடத்துல வந்து சண்டை நடந்தது, இங்க போராட்டம் நடந்தது, இங்க அடிதடி galata நடந்தது, இங்க கஞ்சா விற்கிறாங்க. இப்ப tamilnaduல வெக்கக்கேடு வெளியில சொன்னா கஞ்சா பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்குது. குழந்தைங்க, சின்ன பசங்க, பதினஞ்சு வயசு பையன், பள்ளிக்கூடத்துல படிக்கிற பசங்கள்லாம் கஞ்சா சாப்பிடுறாங்களாம். இதெல்லாம் கேள்விப்படும் போது மிகவும் மனது நொந்து போய் விடுகிறது. ஏன்னு சொன்னா நம்ம குழந்தைகள் தான் நம்ம நம்ம நாட்டினுடைய எதிர்காலம். அந்த குழந்தைகளினுடைய வாழ்க்கையவே முளையிலேயே கிள்ளி எறிகிற மாதிரி இப்படிப்பட்ட பழக்கத்தை எல்லாம் யார் ஏற்படுத்துறது? அரசாங்கம் சரியான முறையில் நடந்து கொண்டிருந்தால் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி நாட்டுல நடக்கும்? சின்ன விஷயம்தான், யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். உங்களுக்கு புரியுற மாதிரி எளிய நடையில தான் நான் பேசுறேன். இந்த கஞ்சா விஷயம் நம்ம பிள்ளைங்க, குழந்தைங்க, பதினஞ்சு வயசு பையன், அவனுக்கு என்ன தெரியும்? அவன் போய் அவனுக்கு கஞ்சா பழக்கத்தை ஏற்படுத்தி விட்டுறாங்க. காலேஜ்ல விற்கிறாங்களாம். எவ்வளவு மோசமா இருக்குது. கஞ்சாவுடைய புழக்கம் தமிழ்நாட்டுல அதிகரித்து விட்டது. வெளிநாட்டுக்காரங்க நம்மளை பார்த்து வெக்கப்பட்டு, நம்ம வெக்க நம்மளை பா நம்ம தான் அவங்கள வெக்கப்படுறோம். நம்ம வெக்கப்படணும். வெளிநாட்டுக்காரங்க நம்மளை பார்த்து கேவலமா பேசுறாங்க. அந்த அளவுக்கு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அரசாங்கத்தையும் இப்படிப்பட்ட அரசாங்கம் நடத்தும் விதத்தை பற்றியும் மக்களை நடத்தும் விதத்தை பற்றியும் யார் போய் சொல்றது? நாடாளுமன்றத்துல நாடாளுமன்றத்துல சொன்னா தானே தெரியும். அங்க உட்கார்ந்து இருக்கிற ஆளும் நல்ல ஆள் கிடையாது. பிரதமர் மோடி அவரும் நம்மள என் நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுக்கணுமோ, நான் லேடியா மோடியா அப்படின்னு பாருங்க அப்படின்னு அம்மா சொன்னாங்க ஒரு காலத்துல. அந்த மாதிரி அவர் இப்ப மாசத்துக்கு நாலு தடவை வந்துகிட்டு இருக்கிறாரு. அவர் வர்றது எதுக்காக வராரு? அவரு தாமரை சின்னத்தை ஜெயிச்சுட்டு மறுபடியும் அவர் வந்து புடிச்சுக்கலாம் இங்க தமிழ்நாட்டன். தமிழன் எப்பொழுதும் இளிச்சவாயன் கிடையாது. தமிழர்கள் என்றைக்கும் முட்டாள் கிடையாது. நம்மெல்லாம் அறிவாளிங்க, நல்லவங்க, நல்ல பாரம்பரியத்துல வந்தவங்க தமிழர்கள். நமது தமிழ் மொழி தொன்மையான மொழி. ஆகையால தமிழர்கள் ஒண்ணும் அப்படி இளிச்சவாயர்கள் கிடையாது. எதையோ சொல்லி ஓட்டை வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. ஏமாந்து விடக்கூடாது அன்பு சகோதரர்களே. உங்க எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஏமாந்து விடாதீர்கள். சிந்தித்து பாருங்கள். எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், விவசாயம் செழிக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், நம்ம பிள்ளைகளினுடைய எதிர்காலம் நல்லா, நம்ம பிள்ளைகள் எதிர்காலம் நல்லா இருக்கணுங்க. பிள்ளைகளுக்காகத்தான் நம்ம வாழறோம். அதுவே நல்லா இல்ல. இன்னைக்கு பிள்ளைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு. நீட் தேர்வுல பிள்ளைகள் தூக்கு போட்டுக்கிட்டு என்னென்னமோ செஞ்சு செத்து போகுதுங்க. அதுக்கு ஒரு விடிவு காலம் ஏற்படல. நான் செஞ்சுட்டேன், அதை செஞ்சுட்டேன், இதை செஞ்சுட்டேங்கிறாங்களே ஒழிய எதுவுமே விவரமா செய்யல, செய்ய மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க பிரச்சனை தான் பெருசா இருக்க ஒழிய மக்கள் பிரச்சனையை அவங்க பெருசா எடுத்துக்கல. மக்கள் பிரச்சனையை பெருசா எடுத்துக்கிட்டு செய்யக்கூடிய இவங்க யாரு அப்படின்னா எடப்பாடி அண்ணன் தலைமையில இருக்கிற அரசாங்கம் தான் நடத்தும். ஆகையால் அன்பு சகோதர சகோதரிகளே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல்ல நம்ம அன்பு தம்பி ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு நிறைய ஓட்டு வித்தியாசத்துல, லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்துல அவரை வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சு வைங்க. அவர் போய் நம்மளுடைய குறைகளை அங்க சொல்லி முறையிடுவார், நமக்கு தீர்வு கிடைக்கும், ஆண்டவன் அருள் செய்வான். அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே ஒரு உண்மையான கட்சி, ஒழுங்கான கட்சி, உள்ளத்தில் நல்ல உள்ளத்தை கொண்ட தொண்டர்களை உடைய கட்சி என்பதை நீங்கள் உணர வேண்டும். மத்தவங்க எல்லாம் அந்தந்த நேரத்துக்கு பேசிட்டு எதையோ நடத்திட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. ஓகேயா? சின்ன எது அது ரெட்டை இலை, ரெட்டை இலை, ரெட்டை இலை தான்.
நாட்டுக்கு தேவை எது? அது ரெட்டை இலை, ரெட்டை இலை, ரெட்டை இலை தான். வருது வருது, நல்ல தேர்தல் வருது. சிந்திச்சு பார்த்து நாம ஓட்டு போட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நாமளே முடிவு பண்ணி நல்லவர்களை தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்பதை உங்ககிட்ட மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி சொல்றேன். பத்தொன்பதாம் தேதி காலையில எந்திரிச்சிட்டு குளிக்கிறீங்களோ சாப்பிடுறீங்களோ என்னவோ தெரியாது, நேரா போய் வாக்குச்சாவடிக்கு போறீங்க. ரெட்டை இலை எங்க இருக்குன்னு பார்த்து சக்கு சக்குன்னு ரெட்டை இலையில குத்திட்டு வந்துருங்க. ஜெயபிரகாஷை ஜெயிக்க வைங்க, ஜெயம் வர வேண்டும். அந்த அந்த விஷயத்த நான் அடுத்த ட்ரிப்பு வரும்போது காதால கேட்கணும். ஜெயபிரகாஷ் வெற்றி பெற்று விட்டார் அப்படிங்கிற லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி அடைந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்த எனக்கு கேட்கிற மாதிரி செய்யணும். என் அன்பு சகோதர மக்களே, அன்பு சகோதரிகளே, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நமது சின்னம் இரட்டை இலை, நமது சின்னம் இரட்டை இலை, நமது சின்னம் இரட்டை இலை என்று கூறிக்கொண்டு மறந்து விடாதீர்கள் என்று மறுபடியும் கூறுகிறேன். ஆகையால் நீங்கள் மறந்து விடாமல் பத்தொன்பதாம் தேதிக்கு போய் இரட்டை இலை சின்னத்துல முத்திரை குத்தி நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஜெயபிரகாஷ் அவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புங்கள். வாழ்க்கையில் நலமடைவோம், வளமடைவோம். நல்வாழ்த்துக்கள். புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.